தீட்டுப்படுத்துன்றது ஆண்டவருடைய கட்டளையை மீறிடும். தீட்டுப்படுத்துன்றது தீட்டுன்னு தெரியுமா? அதாவது சொல்லுவாங்க லேடிஸ்லாம், உங்களுக்கு உதிரப்போக்கு தீட்டுங்க, அவங்களுக்கு சேட்டாதுங்க. இவங்களுக்கு அந்த காலத்துல குஷ்டரோகம் வந்தா கூட தீட்டுன்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கிடுவோம். என்ன இந்த இந்த காரியம் கடவுளை விட்டு என்னை பிரிச்சிடும், என்ன ஆண்டவரை விட்டு பிரிச்சிடும், என்ன ஆண்டவரை விட்டு ஒதுக்கி. ஆண்டவர் இங்கதான் இருப்பாரு, ஆண்டவர் என் கூட தான் இருப்பாரு. நான் இந்த செய்யற தப்பு என் ஆண்டவரை விட்டு பிரிச்சிடும்னு எவன் ஒருத்தன் தீர்மானம் பண்றானோ அவனுக்கு பேசுறேன், அவன் காரியம் கர்த்தர் ஜெயமா மாத்துவார். இந்த உலகத்தை நம்ம எவ்வளவு பெரிய இடத்துல வாழலாம், எவ்வளவு பெரிய அழகான பொண்ணு நம்ம பார்க்கலாம், எவ்வளவு பெரிய அழகான அட்மாஸ்பியர் கூட வாழலாம். என்ன இதை நான் செய்யும் போது, இதை நான் பண்ணும் போது, இதை நான் யோசிக்கும் போது, இதை நான் நடப்பிக்கும் போது நான் ஆண்டவரை விட்டு பிரிக்கப்பட்டுருவேன், நான் ஆண்டவரை விட்டு வெளியே போயிடுவேன். ஏன்னா வேதம் சொல்லுது, உங்கள் பாவங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் இடைவெளியா இருக்கிறது. அவர் என் கூட தான் இருந்தாரு, அவர் என் கூட தான் ஜாயின் பண்ணாரு, அவரு ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கேன், அவர் தான் என் கூட இருக்காரு. ஆனா எனக்கு இது கிடைக்கலையே, இது நடக்கலன்னு சொல்லி தகாத வாங்குற லஞ்சம், ஐயோ எனக்கு சம்பளம் கம்மியாகன்னு சொல்லி அடுத்தவங்க காசை ஏமாத்துறது, ஐயோ இது என்ன தேவனை விட்டு பிரித்து விடுன்னு சொல்லி யாரெல்லாம் அவர் மேல அவர் வார்த்தைகள் மேல நம்பிக்கையா இருக்கீங்களோ, கர்த்தர் உன்னை பார்த்தா சொல்றாரு, உன் காரியம் தான் ஜெயமா முடியும்.